Hi, hello, welcome to Sastika Homes. இன்றைக்கி வீடியோவில் Padi Legend Saravana Stores cotton sarees தாங்க ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த சாரீஸ் எல்லாமே இந்த ஷாப்பில் ஃபஸ்ட் ஃப்ளோரில் உள்ள கலெக்ஷன்ஸ். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் இப்போ ஃபஸ்ட்டு பார்க்குற இந்த சாரீஸ் எல்லாமே kalamkaricotton சாரீ தாங்க பார்த்துட்ருக்கோம். 530 ருபீஸ் வந்திருக்கு. சாரியோட பாடி போர்ஷன் ப்ளைனாக வந்திருக்கு. பல்லு டிசைன் ஃபுல்லாகவே கலம்காரியில் கொடுத்துருக்காங்க. இல்லை நிறைய கலர்ஸ் வச்சுருக்காங்க இந்த சாரீஸில். ஃபேப்ரிக் ரொம்ப சாஃப்ட்டாகவும் லைட் வெயிட்டாகவும் இருக்குது. கண்டிப்பாக ஒரு ஆஃபீஸ் வேர் பண்ணுறதுக்குலாம் சாரீ ஒரு நல்ல கலெக்ஷன் சொல்லலாம். வித் ப்ளவுஸோடு வரக்கூடிய கலெக்ஷன்ஸ். இப்போ பார்க்குற இந்த சாரியும் kalamkaricotton தான் பார்த்துட்ருக்கோம். ஆனால் இந்த சாரீஸில் ஒரு சில சாரீஸ்க்கு பார்த்தீங்கன்னா சாரியோட பாடி டிசைன் வந்து பிச்வாய் பிரிண்டில் வந்திருக்கு. ஒரு சில சாரீஸ்க்கு கலம்காரி பிரிண்ட்லேயும் பார்டர் பிளைனாகவும் வந்திருக்கு. இந்த சாரீஸ்க்குலாம் வரக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சு 520 ருபீஸ் வருது. இந்த சாரீஸ் எல்லாமே polycotton சாரீ தாங்க பார்த்துட்ருக்கோம். வித் ப்ளவுஸோடு வரக்கூடிய கலெக்ஷனு. இந்த சாரீஸ்க்குலாம் வரக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சு 1225 ருபீஸ் வருது. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த சாரீஸ் எல்லாமே hyderabadcotton தாங்க பார்த்துட்ருக்கோம். இந்த சாரீஸ்க்கு பாடி டிசைன் ஃபுல்லாகவே பிரிண்டட் மாதிரி வந்திருக்கு. எல்லா சாரீஸ்க்குமே பார்டர் வந்து போச்சம்பள்ளி டிசைனில் வந்திருக்கு. இந்த சாரீஸ்க்குலாம் வரக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சு 1050 ருபீஸ் வருது. இப்போ பார்க்குற இந்த சாரீ polycotton தாங்க பார்த்துட்ருக்கோம். இந்த சாரீஸ்க்கு பார்டர் வந்து 3 டிசைனில் வந்திருக்கு. Plain border, temple border, zari border. இந்த சாரீஸ்க்குலாம் வரக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சு 860 ருபீஸ் வருது. இந்த சாரீஸ் எல்லாமே monasilkcotton தாங்க பார்த்துட்ருக்கோம். இந்த சாரீஸ் ரொம்ப கிளிட்டரிங்காகவும் ஷைனிங்காகவும் இருக்கும். ஃபேப்ரிக் பார்டரில் சில்வர் ஜரி மாதிரி வந்திருக்கு. 850 ருபீஸ் வருது. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த சாரீஸ் எல்லாமே pochampallysilkcotton தாங்க பார்த்துட்ருக்கோம். சாரீ பாடி டிசைன் பிளெயின்லேயும் வச்சிருக்காங்க, புட்டா டிசைனும் வருது. அதே மாதிரி முந்தான டிசைன் ஃபுல்லாகவே போச்சம்பள்ளி டிசைனில் பார்டரில் ஜரி வந்திருக்கு. ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா பிளெயினாக வந்திருக்கு, கைக்கு ஜரி மாதிரி வந்திருக்கு டிசைன். இந்த சாரீஸ்க்கு வரக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சு 1595 ருபீஸ் வருது. இந்த சாரீஸ் எல்லாமே puresilkcotton தாங்க பார்த்துட்ருக்கோம். இந்த சாரீஸில் நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி கலர் சார்ட்ஸ்லாம் அழகழகான கலர்ஸில் வந்திருக்கு. செல்ஃப்லேயும் இருக்குது, கான்ட்ராஸ்ட்லேயும் வச்சுருக்காங்க. இந்த சாரீஸ்க்குலாம் வரக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சு 3650 ருபீஸ் வருது. இந்த சாரீஸ் எல்லாமே semisilkcotton தான் பார்த்துட்ருக்கோம். இந்த சாரீஸில் வந்துருக்கூடிய கலர்ஸுமே எல்லா கலர்ஸுமே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த சாரீஸ்க்கு வரக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சு 2625 ருபீஸ் வருது.
இப்போ பார்க்குற இந்த சாரீஸ் எல்லாம் கூட puresilkcotton தான் பார்த்துட்ருக்கோம். இந்த சாரீஸில் பிளெயினும் இருக்குது பாடி டிசைன், அதே மாதிரி புட்டா டிசைன்லேயே வச்சுருக்காங்க. இந்த சாரீஸ்க்கு வரக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சு 3625 ருபீஸ் வருது. இந்த சாரீஸ் எல்லாமே செட்டிநாடு காட்டன் பார்த்துட்ருக்கோம். செக்குடு கட்டன் டிசைன் வச்சுருக்காங்க. அந்த பார்டர் பார்த்தீங்கன்னா மேங்கோ டிசைனு, டெம்பிள் பார்டரு, அன்னோன் டிசைன், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிசைன்ஸில் வந்திருக்கு. இந்த சாரீஸ்க்குலாம் வரக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சு 880 ருபீஸ் வருது. வித்தவுட் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸில் வரக்கூடிய சாரீஸ். இந்த சாரீஸ் எல்லாமே செட்டிநாடு காட்டன் தான் பார்த்துட்ருக்கோம். செட்டிநாடு காட்டன்லேயே நிறைய டிசைன்ஸ் வச்சிருக்காங்க. அந்த பார்டர் டிசைன் ஒவ்வொரு சாரீக்குமே வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்கு. வித் ப்ளவுஸோட வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் 1425 ருபீஸ் வருது. இந்த சாரீஸ் எல்லாமே செட்டிநாடு காட்டன் தான் பார்த்துட்ருக்கோம். ஒரு மிக்சட் கலெக்ஷன் மாதிரி வச்சிருக்காங்க. செக்கு டிசைன் இருக்குது, கட்டம் டிசைன், பிளைனு, அதே மாதிரி பார்டர் பார்த்தீங்கன்னா ரெட்டப்பேட் பார்டர்லேயும் வச்சிருக்காங்க. இந்த சாரீஸ்க்குலாம் வரக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சு 1450 ருபீஸ் வருது. வித் ப்ளவுஸோட வரக்கூடிய கலெக்ஷன்ஸ். இந்த சாரீஸ் எல்லாமே செட்டிநாடு காட்டன் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். சாரீ பாடி டிசைன் வந்து பிளைனாகவும் சின்ன சின்ன புட்டா டிசைன் மாதிரி வந்திருக்கு எல்லா சாரீஸ்க்குமே. அந்த பார்டர் மட்டும் ஒவ்வொரு சாரீஸ்க்குமே வந்து சேஞ்ச் ஆகுது. 1425 ருபீஸ் வருது. வித் ப்ளவுஸோட வரக்கூடிய சாரீஸ். இந்த சாரீஸ் எல்லாமே செமி சில்க் காட்டன்லேயே த்ரெட் டிசைனும் இருக்குது, ஜரி டிசைனும் இருக்குது. இந்த சாரீஸ்க்குலாம் வரக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சு 1825 ருபீஸ் வருது. இப்போ பார்க்குற இந்த சாரீ venkatagiri காட்டன் தாங்க பார்த்துட்ருக்கோம். லாங் பார்டர் சாரீ பார்த்துட்ருக்கோம். 850 ருபீஸ் வருது. வித்தவுட் ப்ளவுஸில் வரக்கூடிய சாரீஸ். இந்த சாரீஸ் எல்லாமே kovaicotton தாங்க பார்த்துட்ருக்கோம். இல்லை சாரீ டிசைன் பார்த்தீங்கன்னா பாடி டிசைனு எம்போஸ் டிசைன் மாதிரியே இருக்குது, ப்ளைனாகவும் வந்திருக்கு. இந்த சாரீஸ்க்கு வரக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சு 1475 ருபீஸ் வருது. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த சாரீஸ் எல்லாமே kalyani காட்டன்லேயே கலம்காரி டிசைன் சாரீ தாங்க பார்த்துட்ருக்கோம். சாரீ பாடி டிசைன் ஃபுல்லாகவே கலம்காரியில் வந்திருக்கு. அந்த பல்லு டிசைனும் பார்டரும் ஜரியில் வந்திருக்கு. இந்த சாரீக்கு வரக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சு 1425 ருபீஸ் வருது. இந்த சாரீஸ் எல்லாமே kalyani காட்டன்லேயே 1175 ருபீஸ்க்கு வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். செக்கு டிசைனில் வந்திருக்கு. பார்டரில் ஜரி டிசைன் மாதிரி வந்திருக்கு.
இந்த சாரீஸ் எல்லாமே பாந்தினி காட்டன் தாங்க பார்த்துட்ருக்கோம். ஒரு fancycotton கூட சொல்லலாம். அதே மாதிரி பார்டரில் பாம்பமும் வந்திருக்கு, பிளெயினும் வந்திருக்கு. இந்த சாரீக்கு வரக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சு 1150 ருபீஸ் வருது. இந்த சாரீஸ் எல்லாமே mulmulcotton தாங்க பார்த்துட்ருக்கோம். இந்த சாரீஸில் நிறைய டிசைன்ஸ் வச்சுருக்காங்க. சாரீ பாடி டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா பாந்தினி, பட்டிக்கு, ஷிபோரி பிரிண்ட்டு, பிரிண்டட் டிசைன் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸில் வந்திருக்கு. ஒவ்வொரு சாரீஸ்க்குமே அந்த பாம்பாம் கலர் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட்டாக வந்திருக்கு. இந்த சாரீஸ்க்கெலாம் வரக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சு 1075 ருபீஸ் வருது. இப்போ பார்க்குற இந்த சாரீஸ் எல்லாமே ஆந்திரா காட்டன் தாங்க பார்த்துட்ருக்கோம். 660, 770 ரெண்டு ப்ரைஸ் ரேஞ்சில் வச்சுருக்காங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. வித்தவுட் ப்ளவுஸில் வரக்கூடிய கலெக்ஷன்ஸ். இப்போ அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா சுங்குடி காட்டன் நிறைய டிசைன்ஸ் நான் காமிச்சிருக்கேன் இந்த வீடியோவில். அதில் ஃபஸ்ட்டு டிசைன் இப்போ பார்க்கறது வந்து கோல்டன் ஜரி லைன்ஸ் மாதிரி வந்திருக்கு பாருங்கள். அதே மாதிரி பிரிண்டட் டிசைன் மாதிரியும் வந்திருக்கு. இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் வச்சுருக்காங்க சுங்குடி காட்டனில். இந்த சாரீஸ்க்கு வரக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சு 880 ருபீஸ் வருது. வித்தவுட் ப்ளவுஸில் வரக்கூடிய சாரீஸ். சுங்குடி காட்டனில் இப்போ பார்க்குற இந்த டிசைனு சாரீ பாடி ஃபுல்லாகவே சில்வர் ஜரி லைன்ஸ் மாதிரி வந்திருக்கு. பார்டரில் சில்வர் ஜரி வந்திருக்கு. 990 ருபீஸ் வருது. சுங்குடி காட்டனில் இப்போ பார்க்குற இந்த டிசைன் செக்ரி டிசைன் பார்த்துட்ருக்கோம். பார்டர் ஜரி டிசைன் மாதிரி வந்திருக்கு. அந்த ஜரி டிசைன் பார்த்தீங்கன்னா அன்னம் புட்டா, அது மட்டும் இல்லாமல் டெம்பிள் பார்டர், இது மாதிரி டிஃப்ரெண்ட் பார்டர்ஸில் வந்திருக்கு. பார்டர் கொஞ்சம் லாங்காக வந்திருக்கு எல்லா சாரீஸ்க்குமே. இப்போ பார்க்குற இந்த சாரீஸ் எல்லாமே கூட சுங்குடி காட்டன் தான் பார்த்துட்ருக்கோம். பிரிண்டட் டிசைன் மாதிரி வந்திருக்கு. 850 ருபீஸ் வருது.
இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த சாரீஸு சுங்குடி காட்டன் தான் பார்த்துட்ருக்கோம். சாரீ பாடி டிசைன் ஃபுல்லாகவே ஜரி லைன்ஸ் மாதிரி வந்திருக்கு. ரெட்டப்பெட் பார்டர் மாதிரி கொஞ்சம் லாங்காக வந்திருக்கு. 970 ருபீஸ் வருது. இப்போ பார்க்குற இந்த சாரீ softcotton பார்த்துட்ருக்கோம். 970 ருபீஸ்க்கு வரக்கூடிய சாரீஸு வித் ப்ளவுஸோடு வரக்கூடிய கலெக்ஷன்ஸு. இந்த சாரீஸ் எல்லாமே கூட softcotton தான் பார்த்துட்ருக்கோம். சாஃப்ட் காட்டன்லேயே வேறு ஒரு டிசைன் பார்த்துட்ருக்கோம். இந்த சாரீ டிசைன் பார்த்தீங்கன்னா பெயிண்ட் மாதிரி வந்திருக்கு அந்த பிரிண்ட்டு. 770 ருபீஸ் வருது. வித்தவுட் ப்ளவுஸில் வரக்கூடிய சாரீஸ். இந்த சாரீஸ் எல்லாமே லினன் காட்டன் தாங்க பார்த்துட்ருக்கோம். 1075 ருபீஸ்க்கு வித் ப்ளவுஸோடு வரக்கூடிய கலெக்ஷன்ஸ். இப்போ பார்க்குற இந்த சாரீ எல்லாமே bhagalpurcotton தாங்க பார்த்துட்ருக்கோம். ஃபேப்ரிக் ரொம்ப சாஃப்ட், லைட் வெயிட்டு. இதில் நிறைய டிசைன்ஸ் வச்சுருக்காங்க. 1075 ருபீஸ் வருது. இந்த சாரீஸ் எல்லாமே பகல்பூர் காட்டன்லேயே 1002க்கு வரக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சில் உள்ள கலெக்ஷன்ஸ். இந்த சாரியில் டிசைனு பாந்தினி, பட்டிக்கு, ஷிபோரி பிரிண்ட் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் பிரிண்டிங்ஸில் வந்திருக்கு. இந்த வீடியோவில் பார்த்த காட்டன் சாரீஸ் உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அந்த வகையில் நிறைய சாரீஸ் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த சாரீஸில் உங்களுக்கு அது பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு முறை ஷாப் விசிட் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் லேடிஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு கலெக்ஷனோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.